Archchuna எம்பியிடம் 500 மில்லியன் ரூபாய் இழப்பீடு கேட்டு நோட்டீஸ். மீண்டும் பொருட்களின் விலையேற்றம், மக்களை ஏமாற்றும் அனுர அரசு. அர்ச்சுனா எம்பிக்கு எதிராக தடை உத்தரவு, வரவேற்கும் நாடாளுமன்ற உறுப்பினர். தடுத்து வைக்கப்பட்டுள்ள தேசபந்து தென்னகோன் தற்போதைய நிலை. துஷ்பிரயோகம் செய்து வீடியோ மிரட்டல், ஜனக ரத்நாயக்கவிற்கு அழைப்பாணை. தொடர்வன விரிவான செய்திகள். யாழ்ப்பாண மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா எம்பியிடம் 500 மில்லியன் ரூபாய் இழப்பீடு வழங்க கோரி வழக்கறிஞர்கள் மூலம் நோட்டீஸ் அனுப்பப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஃபேஸ்புக் சமூக ஊடகத்தில் அவதூறான கருத்துக்களை வெளியிட்டதாக கூறப்படும் குற்றச்சாட்டு தொடர்பாக இழப்பீடு வழங்க கோரி வழக்கறிஞர்கள் மூலம் நோட்டீஸ் அனுப்பப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், இந்த நோட்டீஸ் கடந்த மார்ச் 10ஆம் திகதி வழக்கறிஞர் ஒருவரூடாக 59 வயது ஜெர்மன் குடிமகன் ஒருவர் சார்பாக அனுப்பியதாக தெரிய வந்துள்ளது. archchuna ramanathan மற்றும் HP Samarakoon ஆகியோர் 2025 பிப்ரவரி 12ஆம் திகதி ஃபேஸ்புக்கில் வெளியிட்ட அவதூறான கருத்துகள் தொடர்பாக குற்றம் சாட்டப்பட்டனர். இதில் குற்றம் சாட்டப்பட்ட ஜெர்மன் குடிமகன் குற்றவியல் நடவடிக்கைகள் மற்றும் நிதி மோசடிகளில் ஈடுபட்டதாக கூறப்பட்டதன் விளைவாக அவரது மனைவி மற்றும் மகள் கடுமையான மன உளைச்சலுக்கும் பொது அவமானத்திற்கும் ஆளானதாகவும் குறித்த நபரின் நற்பெயருக்கு கடுமையான சேதம் விளைவித்ததாகவும் அவரது தொழில் வாழ்க்கையில் களங்கம் ஏற்படுத்தியதாகவும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்த நடத்தை தொடர்பாக அர்ச்சுனா ராமநாதற்கு பலமுறை எச்சரிக்கை விடுக்கப்பட்ட போதிலும் அவர் அதை கவனத்தில் கொள்ளவில்லை என்பது தெரியவந்துள்ளது. மேலும் பொருத்தமற்ற கருத்துக்கள் மற்றும் வன்முறை சமூக ஊடக நடவடிக்கைகள் தொடர்பாக பாராளுமன்ற சபாநாயகரிடமிருந்தும் அவர் எச்சரிக்கைகளை பெற்றுள்ளார். இருப்பினும் வழக்கறிஞர் அனுப்பிய நோட்டீஸ் எம்பி வெளியிட்ட அவதூறான கருத்துக்களை திரும்பப் பெற வேண்டும் என்றும் பகிரங்கமாக எழுத்துப்பூர்வமாக மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றும் குறிப்பாக பொய்யான அறிக்கைகளை வெளியிடுவதை தவிர்க்க உறுதியளிக்க வேண்டும் என்றும் தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் 14 நாட்களுக்குள் கோரிக்கைகளை நிறைவேற்ற தவறினால் அவதூறு வழக்குகள் தாக்கல் செய்யப்படும் என அந்த நோட்டீஸில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளதாகவும் அந்த தகவல்கள் கூறுகின்றன. அத்தியாவசிய பொருட்களுக்கு வரி விதிக்க கூடாது என்ற அனுரவின் அரசியல்தான் பொருட்களின் விலைகள் அதிகரித்துள்ளதாக புதிய ஜனநாயக முன்னணியின் களுத்துறை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹித அபேகுணவர்தன குற்றம் சாட்டியுள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று உரையாற்றிய போதே ரோஹித அபேகுணவர்தன இவ்வாறு கடுமையாக சாடியுள்ளார்.
அவர் தொடர்ந்து உரையாற்றுகையில், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எதிர்க்கட்சியில் இருக்கும்போது பால்மா பிள்ளைகளுக்கு மிகவும் முக்கியமானது. பால்மா விலையை குறைக்க வேண்டும். அத்தியாவசிய பொருட்களுக்கு வரி விதிக்க கூடாது. அரசாங்கம் பொறுப்புடன் செயற்பட வேண்டும் என்று குறிப்பிட்டிருந்தார். ஆனால் தற்போது இறக்குமதி செய்யப்படும் பால்மாவின் விலை அதிகரிக்கப்பட்டுள்ளது. அரிசியின் விலை பன்மடங்கு அதிகரிக்கப்பட்டுள்ளது. வாழ்க்கை செலவுகள் அதிகரிப்பால் தான் வீதிக்கு இறங்கி போராடினார்கள். எமது அரசாங்கத்தை வீழ்த்தி தேசிய மக்கள் சக்தி தலைமையிலான அரசாங்கத்தை கொண்டு வந்துள்ளார்கள். யார் ஆட்சியில் இருப்பதென்று மக்கள் பார்ப்பதில்லை. தான் சிறந்த முறையில் வாழ வேண்டும் என்றே மக்கள் கருதுவார்கள். ஆகவே மக்கள் தொடர்பில் விசேட கவனம் செலுத்த வேண்டும். வேலையில்லா பட்டதாரிகளில் பெரும்பாலானோர் இந்த அரசாங்கத்திற்கு வாக்களித்தனர். ஆகவே தேர்தல் காலத்தில் வழங்கிய வாக்குறுதிகளுக்கு அமைவாக தேர்தல் வாய்ப்புகளை வழங்குங்கள். பட்டதாரிகளின் போராட்டத்தை தடுப்பதற்கு நடவடிக்கை எடுப்பதை அரசாங்கம் தவிர்த்துக் கொள்ள வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹித அபேகுணவர்தன தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தொடர்பில் சபாநாயகர் எடுத்த தீர்மானத்தை வரவேற்பதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜனாதிபதி சட்டத்தரணி நிசாம் காரியப்பர் தெரிவித்தார். நேற்று நடைபெற்ற 2025ஆம் ஆண்டிற்கான வரவு செலவு திட்டத்தின் வர்த்தக, வாணிப, உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சு மீதான விவாதத்தில் உரையாற்றுகையிலேயே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். அங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா தொடர்பில் சபாநாயகர் இன்று நாடாளுமன்றத்தில் விசேட அறிவிப்பை விடுத்தார். இதற்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அறிவிப்பை முழுமையாக ஏற்றுக்கொள்கிறோம். நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா இனியாவது தனது செயற்பாட்டை மாற்றியமைத்துக் கொள்ள வேண்டும். நாடாளுமன்ற சிறப்புரிமையில் இருந்து கொண்டு மக்கள் மத்தியில் வெறுப்பினை தூண்டிவிடக் கூடாது. இந்த நாட்டில் முஸ்லிம் மக்கள் உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலின் பின்னர் பாரிய நெருக்கடிகளை எதிர்கொண்டார்கள். மீண்டும் அவ்வாறான நிலை ஏற்படக்கூடாது. ஆகவே அனைவரும் பொறுப்புடன் செயற்பட வேண்டும் என தெரிவித்தார். விளக்கமறியலில் வைக்கப்பட்ட காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னகோன் அங்குனுகொல பெலச சிறைச்சாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளார். அதன்படி அவர் அங்குள்ள சாதாரண பகுதியில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக சிறைச்சாலை தகவல்கள் தெரிவிக்கின்றன. நேற்று காலை நீதிமன்றத்தில் சரணடைந்த தேசபந்து தென்னகோன் மாத்தறை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் இன்று வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். 2023 12 31ஆம் திகதி வெலிகம காவல்துறை பிரிவுக்குட்பட்ட சுற்றுலா ஹோட்டலில் இடம்பெற்ற துப்பாக்கி சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னகோன் உட்பட 6 பேரை கைது செய்வதற்கு மாத்தறை நீதவான் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருந்தது. தன்னை கைது செய்யுமாறு பிறப்பிக்கப்பட்ட உத்தரவை ரத்து செய்யுமாறு கோரி தேசபந்து தென்னகோனால் ரிட் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த ரிட் மனு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படாமல் மேல்முறையீட்டு நீதிமன்றினால் கடந்த 17ஆம் திகதி நிராகரிக்கப்பட்டது.
காவல்துறை அதிபர் தேசபந்து தென்னகோனின் சொத்துக்களை அரசுடைமையாக்குவது தொடர்பில் மாத்தறை நீதவான் நீதிமன்றத்திற்கு விடயங்களை முன்வைப்பதற்கு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் அதிகாரிகள் நேற்று மாத்தறை நீதவான் நீதிமன்றத்திற்கு சென்றிருந்தனர். இந்த நிலையில் நீதிமன்றத்தில் சரணடைந்த தேசபந்து தென்னகோன் அங்குணுகொல பெலச சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். கொழும்பு மஜிஸ்திரேட் நீதிமன்றம் பொது பயன்பாட்டு ஆணையத்தின் முன்னாள் தலைவர் ஜனக ரத்நாயக்கவிற்கு அழைப்பாணை அனுப்பியுள்ளது. தனது செயலாளரை துஷ்பிரயோகம் செய்து வீடியோ எடுத்து சமூக வலைதளங்களில் வெளியிடுவதாக அவர் மிரட்டியதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. வரும் ஏப்ரல் 2ஆம் திகதி நீதிமன்றத்தில் ஆஜராகுமாறு ஜனக ரத்நாயக்கவிற்கு அழைப்பாணை அனுப்பப்பட்டுள்ளது. குருநாகல் ரிதிகம பிரதேசத்தில் சுகையினமுற்ற 3 மாத குழந்தைக்கு அதிகளவான மாத்திரைகளை உட்கொள்ள கொடுத்த தாயின் காதலன் ரிதிகம போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். ராணுவ முகாமிலிருந்து தப்பி சென்ற 22 வயதுடைய இளைஞனே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் சுகையினமுற்ற குழந்தையின் தாயுடன் நீண்ட காலமாக தகாத உறவில் ஈடுபட்டு வந்துள்ளதாக போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. சம்பவத்தன்று இந்த குழந்தை திடீரென சுகையினமுற்றுள்ள நிலையில் சந்தேக நபர் குழந்தைக்கு அதிகளவு மாத்திரைகளை கொடுத்துள்ளார். இதனால் கடும் சுகையினமுற்ற குழந்தை உடனடியாக குருநாகல் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் போலீசாருக்கு கிடைத்த தகவலின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை ரிதிகம போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.